எல்லாருக்கும் வணக்கம். நான் pradeep பேசுறேன். I think உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டா ஈரான் நாட்டோட பிரசிடென்ட் இப்ராஹிம் ரசி அவர்களும் அந்த நாட்டோட ஃபாரின் மினிஸ்டரும் இன்னும் சில முக்கியமான அதிகாரிகளும் ஒரு Helicopter கிராஷ்ல இறந்துட்டாங்க. மொத்தம் 8 பேர் இந்த கிராஷ்ல இறந்திருக்காங்க. ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்கும் இந்த வீடியோவை நாங்க மே 22ஆம் தேதி ஷூட் பண்றோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த சம்பவத்தை ஒரு கிராஷா தான் உலக நாடுகளும் சரி, ஏன் ஈவன் ஈரானோட ஸ்டேட் ரன் நியூஸ் ஏஜென்சியும் சரி ஒரு கிராஷ் தான் பதிவு செய்யறாங்க. இந்த கிராஷுக்கான காரணம் மோசமான வானிலைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா கிராஷ் நடந்த பகுதியே ஒரு மலைப்பகுதி, மவுண்டேனியஸ் ஃபாரஸ்ட் ஏரியா. அதுவும் அந்த இடத்துல எக்கச்சக்க பனிமூட்டம் இருந்ததா சொல்றாங்க. அதனாலதான் இந்த கிராஷும் நடந்திருக்கு. அண்ட் அதனாலதான் இந்த கிராஷ் சைட் கண்டுபிடிக்கவே டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு பிரசிடென்ட், நாட்டோட பிரசிடென்ட் 16 மணி நேரமா காணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய நேஷனல் செக்யூரிட்டி த்ரெட். அதையும் தாண்டி இந்த டிலேக்கான காரணம் அந்த இடத்தோட வானிலைன்னு தான் சொல்றாங்க. என்னதான் இப்ராஹிம் ரசி அவர்களோட இறப்பிற்கான காரணம் மோசமான வானிலைன்னு செய்தி ஊடகங்கள் சொன்னாலும் அவரோட இறப்பு நியூஸ் வெளிவந்த அடுத்த நிமிடத்துல இருந்து ட்விட்டர், அதாவது எக்ஸ் வலைதளம் பத்திக்கிட்டு எரிய ஆரம்பிச்சது. ஹேஷ்டாக் மொசாட் என்ற வார்த்தை ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. இப்ராஹிம் ரசி அவர்களோட இறப்புக்கு பிறகு சோசியல் மீடியால போஸ்ட் போட்ட முக்காவாசி பேரு இஸ்ரேலையும் இஸ்ரேலோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியான மொசாடியும் தான் கை காட்ட ஆரம்பிச்சாங்க. ஈரான் பிரசிடென்ட்டோட இறப்பை பற்றி எக்கச்சக்க கான்ஸ்பிரசி தியரிஸ் சோசியல் மீடியால வலம் வர ஆரம்பிச்சது. ஆக்சுவலா நீங்க என்ன கேட்கலாம், இதெல்லாம் வெறும் தியரிஸ் தானே ப்ரோ, ஏன்னா இந்த தியரியை பேசுறவன் எவனும் ஈரான் நாட்டுக்குள்ள கூட போயிருக்க மாட்டான், சோசியல் மீடியால இருந்துகிட்டு எந்த எவிடன்ஸும் இல்லாம போஸ்ட போட்டுருவான். சோ இதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரிஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகமா இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். உண்மையை சொல்லணும்னா ரேஷனலா திங்க் பண்ணி பதில் சொல்லணும்னா ஆமான்னு தான் சொல்லணும். இது எல்லாமே கான்ஸ்பிரசி தியரிஸா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஆனா இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்க்கு பின்னாடி ஒவ்வொருத்தனும் விற்கிறான்ல ஃபேக்ட், அது நம்மள நிஜமாவே டபுள் ஸ்டாண்ட் எடுக்க வைக்குது. ஒருவேளை நிஜமாவே இப்ராஹிம் ரசி அவர்களோட இறப்புக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்குமோ, வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு நம்மள யோசிக்க வைக்குது. ஃபோர்ட் இசாதி இவர் டெஹரான் யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபசர். டெஹரான்றது ஈரானோட கேபிட்டல் சிட்டி, அங்கதான் இந்த யூனிவர்சிட்டி இருக்கு. இவர் இன்டர்நேஷனல் மீடியால ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா இவர் அடிக்கடி இன்டர்நேஷனல் நியூஸ் மீடியால வந்து ஈரான் சார்பாக பேட்டி அளிப்பாரு. இவர் இந்த கிராஷுக்கு பிறகு ஈரானோட ஸ்டேட் டெலிவிஷன்ல சொன்ன விஷயம் தான் இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ்க்கான ஆரம்ப புள்ளியா இருந்தது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆள் கொஞ்சம் பெரிய ஆளு, இன்டர்நேஷனல் நியூஸ் மீடியாஸ்ல ஃபேமஸான ஆளு. அவரை என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கும் ரிபப்ளிக் ஆஃப் அசர்பைஜானுக்கும் ஆல்ரெடி இஷ்யூஸ் இருந்துச்சு, அது மட்டும் இல்ல அங்கதான் ஜியோனிஸ்டும் இருக்காங்க, மொசாடும் இருக்கு, அதனால இந்த விஷயம் இன்வெஸ்டிகேட் பண்ணப்படும் சொன்னாரு. சோ இவர் கொடுத்த இந்த பேட்டி தான் உலக நாடுகள்ல இருக்க நிறைய பேருக்கு, ஈரான் சப்போர்ட்டர்ஸ்க்கு ஒருவேளை இந்த கிராஷ்ல நிஜமாவே ஏதோ பிரச்சனை இருக்குமோன்னு தோண வச்சது.
அண்ட் இன்னொரு விஷயம் கைஸ், எனக்கு அராபிக் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஸ்பெல் பண்ண வராது. ஏதாவது தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணாலோ ஸ்பெல் பண்ணாலோ மன்னிச்சிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஈரானோட அண்டை நாடு தான் ரிப்பப்ளிக் ஆஃப் அசர்பைஜான். இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல காமனா ஒரு நதி ஓடுது, அதுதான் RS river. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வாட்டர் ப்ராஜெக்ட் உருவாக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. அதுதான் த குவிஸ் கொல்லாசி டேம். இந்த டேம் எங்க அமைய போகுதுன்னா ஈரானோட நார்த் வெஸ்டர்ன் ப்ரொவியன்ஸான ஈஸ்ட் அசர்பைஜான்ல தான் அமைய போகுது. சோ இந்த டேம் ஆப்வியஸா ஈரான் அண்ட் அசர்பைஜானோட பார்டர்ல இருக்கு. இந்த டேமை கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த டேமோட திறப்பு விழா தான் மே 19ஆம் தேதி நடந்தது. இந்த டேமோட திறப்பு விழாக்கு ரெண்டு நாட்டு பிரசிடென்ட்டுமே வந்திருந்தாங்க. ஈரானோட பிரசிடென்ட்டும் வந்திருந்தாங்க, அசர்பைஜானோட பிரசிடென்ட்டும் வந்திருந்தாங்க. இந்த ஈவெண்ட் ரசி அவர்களுக்கு ஒன் டே பிளான் மட்டும்தான். சோ ஒன்ஸ் இந்த டேமோட இனாகுரேஷன் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு ரசி அவர்கள் ஈரானோட பார்டர்ல இருந்து கிளம்புறாரு. இதுல மொத்தம் 2 ஹெலிகாப்டர்கள் அவரோட ஹெலிகாப்டருக்கு துணையா வருது. இப்படி அவங்க திரும்பி வந்துட்டு இருக்கும் போது தான் ரசி அவர்களோட Helicopter மட்டும் காணாம போயிருது. மிச்ச 2 ஹெலிகாப்டரும் எந்த பிரச்சனையும் இல்லாம சேஃபா லேண்ட் ஆயிடுது. இப்ப இதுதான் பிரச்சனை. அந்த ஏரியால மோசமான வானிலை இருந்தா ரசி அவர்களும் பினான்ஸ் மினிஸ்டரும் பயணம் செஞ்ச ஹெலிகாப்டரை மட்டும் பாதிக்கும். அண்ட் ஃபோர்ட் இசாதி சொன்ன மாதிரி இந்த கிராஷும் ஈரானோட பார்டர் பகுதியில தான் நடந்திருக்கு. அங்க இருந்து அசர்பைஜான் நாட்டோட பார்டர் சில நூறு கிலோமீட்டர்கள் தூரம் தான் சொல்றாங்க. அதனால ஏன் மொசாட் ஈரானோட பிரசிடென்ட் கொன்னு இருக்க கூடாதுன்றது தான் பல பேரோட கேள்வி. அப்ராக்சிமேட்டா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நவம்பர் 27ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு கோவிட் பேண்டமிக்ல உலகமே முடக்கப்பட்ட டைம் அது. அப்போ ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட் அவர் மனைவியோட பிளாக் நிசான்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இவர் ஈரான் நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம்னா 1979ல அமெரிக்கா ஈரான் மேல பொருளாதார தடை போட்ட பிறகும் ஈரான் அரசாங்கம் அணு ஆயுதங்களை உருவாக்குறதுல உறுதியா இருந்தாங்க. அதுல ஈரான் அரசாங்கத்துக்கு உதவுன ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் தான் மொஹிசின் ஃபக்ரி சதி. சோ இவரும் இவரோட மனைவியும் டெஹ்ரானோட ஈஸ்ட் பகுதியில இருக்க அப்சர்ட் என்ற டவுன்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் தனியா கார்ல எல்லாம் டிராவல் பண்ணலங்க, அவங்களுக்கு கூட துணையா 3 ஆர்ம்டு வெஹிக்கல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதுல மொத்தம் 11 பாடி கார்ட்ஸ் பாதுகாப்புக்கு இருக்காங்க. இந்த சூழல்ல அந்த டிராவலை வழிமறிச்சு மொஹிசின் ஃபக்ரி சதிய சுட்டு கொன்னாங்க. இந்த அட்டாக் எப்படி நடந்துச்சுன்னு IRGC-யோட டெபுட்டி கமாண்டர் அலி ஃபதாவி சொல்றாருன்னா, ஒரு நிசான் பிக்கப் ட்ரக்ல மிஷின் கன்னை ஃபிட் பண்ணிருக்காங்க. இது ஒரு ரிமோட் கண்ட்ரோல்டு வெஹிக்கல். அந்த மிஷின் கன்ல கேமராஸ் இருக்கு அண்ட் ஃபேஸ் ரெகக்னிஷன் சாஃப்ட்வேர்ஸ் இருக்கு. AI மூலமா அந்த சயின்டிஸ்டோட ஃபேஸை ரெகக்னைஸ் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டா அந்த மிஷின் கன் சுற்றுக்குன்னு சொல்றாரு. மொத்தம் 13 புல்லட் அந்த சயின்டிஸ்டோட உடல்ல பாஞ்சிருக்கு. ஆனா அவருக்கு பக்கத்து சீட்ல தான் அவரோட ஒய்ஃப் உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க மேல ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இல்லைன்னு சொல்றாரு. இந்த வெஹிக்கலை, இந்த மிஷினை, காம்ப்ளெக்ஸான எக்யூப்மெண்ட்டை சேட்டலைட் மூலமா ரிமோட்டா இயக்கி இருக்காங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் நானும் இல்ல சோசியல் மீடியால இருக்க யாரோ ஒரு நபர்லாம் சொல்ல, IRGCயோட டெபுட்டி கமாண்டர் சொல்றாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம டிசம்பர் 2023ஆம் ஆண்டு அப்ராக்சிமேட்டா 6 மாசத்துக்கு முன்னாடி தான் ஈரானோட கேஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் இஷ்யூ வர ஆரம்பிச்சது. இதனால ஈரானோட கவர்மெண்ட் கூட்டம் கூட்டமா பெட்ரோல் பங்க்ஸுக்கு போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதற்கு பிறகுதான் இஸ்ரேலோட லிங்கான ஒரு சைபர் குரூப் இந்த அட்டாக்க நாங்க தான் பண்ணதுன்னு ஒத்துக்கிறாங்க. நாங்க ஈரானோட 70% கேஸ் ஸ்டேஷன்ஸை ஹேக் பண்ணதா சொல்றாங்க. சோ இந்த ஈவெண்ட்ஸ்லாம் மக்களுக்கு என்ன நம்பிக்கையை கொடுத்ததுன்னா, இஸ்ரேலால ஈரான் மேல ஒரு ரிமோட் அட்டாக் பண்ண முடியும். ஏன்னா அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்டோட அசாசினேஷன்ல ஈரானே யாரை சந்தேகப்பட்டாங்கன்னா இஸ்ரேல தான். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்கிறது பிடிக்காது. சோ அதனால நிறைய பேர் என்ன கான்ஸ்பரசி தியரிஸை எக்ஸ் வலைதளங்கள்ல போட்டாங்கன்னா, இது ஏன் ஒரு ரிமோட் கண்ட்ரோல்டு வெப்பன் மூலமா நடத்தப்பட்ட ஒரு அசாசினேஷனா இருக்கக்கூடாது, அதுவும் லேசர் பீம்ஸை பயன்படுத்தி ஏன் இதை நடத்தி இருக்க கூடாது, சில பேர் இதுல ஏன் DEWஸ யூஸ் பண்ணிருக்க கூடாதுன்னு கேட்டாங்க. கைஸ், உங்களுக்கு தெரியும்ல, direct energy weapons, laser, microwaves, particle beams, ஏன் சவுண்ட் பீம்ஸ், இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி ஒரு டிவைஸ் அட்டாக் பண்ண முடியும். அவங்க ஏன் அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ ஏன் இந்த DEWஸ் பயன்படுத்தி, அதுவும் ரிமோட் வெப்பன்ஸை பயன்படுத்தி இந்த ஹெலிகாப்டரை தாக்கியிருக்க கூடாதுன்றது தான் பல பேரோட கேள்வியா இருக்கு. இன்னும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஹெலிகாப்டரை ஓட்டின டிரைவர் ஏன் ஒரு இஸ்ரேல் ஏஜென்ட்டா இருக்கக்கூடாது, இல்ல மொசாடுக்கு வேலை செய்யக்கூடாது அப்படின்ற கேள்வியும் எழுப்பினாங்க. சரி, இஸ்ரேலுக்கு ஏன் ஈரான் அட்டாக் பண்ணோம், அவங்களோட பிரசிடென்ட்டே கொலை பண்ணோம்னு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா இஸ்ரேல் ஈரானோட ஒவ்வொரு கமாண்டர்ஸையும், சீனியர் கமாண்டர்ஸையும், அதுவும் முக்கியமா சிரியால இருக்க சீனியர் கமாண்டர்ஸையும் தேடி தேடி ஏர் ஸ்ட்ரைக் மூலமா கொன்னுட்டு இருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான ஏர் ஸ்ட்ரைக் தான் ஏப்ரல் 1ஆம் தேதி நடந்தது. இந்த ஏர் ஸ்ட்ரைக் எங்க நடந்துச்சுன்னா, சிரியன் கேபிட்டலான டமாஸ்கஸ்ல இருக்க ஈரானோட கான்சுலேட் மேலதான் இஸ்ரேல் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தினாங்க. இதுல 13 பேர் இறந்தாங்க. அந்த 13 பேர்ல ஒரு ஈரான் சீனியர் கமாண்டரும் இருந்தாரு. இதற்கு பதில் அடியா ஈரான் என்ன செஞ்சாங்கன்னா, இமீடியட்டா அவங்களோட பலாஸ்டிக் மிசைல்ஸ, க்ரூஸ் மிசைல்ஸ, ட்ரோன்ஸ இஸ்ரேல் பக்கம் ஏவி விட்டாங்க. மொத்தம் 170 ட்ரோன்ஸும் 110 பலாஸ்டிக் மிசைல்ஸும் 30 க்ரூஸ் மிசைல்ஸும் இஸ்ரேலை நோக்கி வந்துச்சு. அதுல 99 மிசைல்ஸ இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் வானத்திலேயே அடிச்சு காலி பண்ணிருச்சு. மிச்சம் 5 பலாஸ்டிக் மிசைல்ஸ் மட்டும் இந்த ஏர் டிஃபென்ஸையும் தாண்டி நெவாட்டம் ஏர்பேஸை தாக்குச்சு. எங்களுக்கு ஸ்லைட்டான அடின்னு இஸ்ரேலும் ஒத்துக்கிட்டாங்க. இது ஒரு டைரக்ட் அட்டாக். இவ்வளவு நாளும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஷேடோ வார் தான் போயிட்டு இருந்தது. ஆனா இப்போ ஈரான் இஸ்ரேல டைரக்டாவே தாக்கிட்டாங்க. இதற்கு ரிவெஞ்ச் எடுக்க தான் இஸ்ரேல் ஈரானோட பிரசிடென்ட்டையே போட்டு தள்ளிட்டதா சொல்றாங்க. சரி, இவ்வளவு நேரம் சோசியல் மீடியால வந்த கான்ஸ்பரசி தியரிஸை பத்தி பார்த்துட்டோம். இது ஏன் ஒரு ஆக்சிடென்டா இருக்கணும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கான பதிலையும் இந்த செக்மெண்ட்ல பாத்துருவோம். இப்ராஹிம் ரசி அவர்கள் டிராவல் பண்ண Helicopter பெல் 212 Helicopter. இது 1968ல இருந்து பெல் டெக்ஸ்ட்ரான் என்ற அமெரிக்க நிறுவனத்தால தயாரிக்கப்படும் ஒரு Helicopter. பெல் நிறுவனம் இந்த மாடலை 1998ல இருந்தே அவங்களோட தயாரிப்பை நிறுத்திட்டதா கூறப்படுது. அதனால இந்த பழைய மாடல் ஹெலிகாப்டருக்கு அவங்களுக்கு சரியான உதிரி பாகங்கள் கூட கிடைச்சிருக்காது. அண்ட் ஈரான் மேல அமெரிக்கா போட்ட பொருளாதார தடைனால அவங்களால புது இயந்திரங்களை கூட வாங்க முடியலன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. பிரசிடென்ட்டே இந்த பழைய ஹெலிகாப்டர்ல தான் பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அண்ட் இதற்கு நடுவுல உலகத்துல நடக்கிற Helicopter கிராஷ்ல 29% ஃபாக்னால தானா. அண்ட் இந்த கிராஷ் நடந்தது ஒரு மலைப்பகுதியில. ஹெலிகாப்டர்ஸ் பிளேனான சர்ஃபேஸ்ல ஒர்க் பண்ற மாதிரி மலைப்பகுதிகள் பக்கத்துல ஒர்க் பண்ணாதான், ஏன்னா அது ஸ்லாண்டிங்கா இருக்குல்ல. சோ இது எல்லாமே இந்த கிராஷ் ஒரு ஆக்சிடென்டா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் சில செய்தி ஊடகங்கள்ல சொல்றாங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, அமெரிக்கா இந்த அட்டாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இந்த வருஷம் அவங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு. ஆல்ரெடி இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைனால பைடனுக்கு அமெரிக்கால நிறைய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. சோ மறுபடியும் அவரு ஈரான் பிரசிடென்ட்டையே போட்டு தள்ள ஒரு பிளான் போட்டிருந்தாருன்னா அது வெளியே வந்துச்சுன்னா அது அவருக்கு தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க. இதே மாதிரி இஸ்ரேலும் ஒரு நாட்டோட பிரசிடென்ட்டையே போட்டு தள்ள பிளான் போடாதுன்னு சொல்றாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவும் தியரிஸ் தான். ஃபோர்ட் இசாதி சொன்னார்ல, அதுதான் உண்மை. ஒரு நாட்டோட பிரசிடென்ட்டே இறந்துட்டாரு, கண்டிப்பா அங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச பிறகுதான் எது உண்மைக்கு நெருக்கமான பதில்னு நமக்கே தெரியும். அண்ட் இந்த விஷயம் சம்பந்தமான கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.